ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஃப்ராகு எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இப்போ அதை எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். பாருங்கள், நான் பின் குத்தி ரெடியாக எடுத்து வச்சுருந்தேன். இப்போ கழுத்துக்கு நான் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்தது குட்டி குட்டியாக அர்க்கத் பண்ணிக்கிட்டேன். அடுத்தது நம்ம லைனிங் கிளாத்தை அப்படியே திருப்பிட்டு நம்ம கழுத்துக்கு மேல் தையல் போட்டு எடுத்தால் நம்ம கழுத்து ரெடி ஆகிடும். பாருங்கள், நான் இப்போது தையல் போட்டு எடுத்துக்கிறேன். நான் பேக் சைடு பீஸ் தான் இப்போ தைச்சிக்கிட்டு இருக்கேன். ரவுண்ட் நெக் வச்சுருந்தேன் இல்லைங்களா, பாருங்கள் ரெடி பண்ணியாச்சா. நெக்கு ஃபினிஷ் பண்ணிவிட்டு நம்ம சுற்றி ஆம்கோல் இந்த ஹீல் ஹிப்பு சுற்றி நம்ம தையல் அடிக்கணும், ரஃப் தையல் போடணும் இல்லையா. அதுக்கு நீங்கள் நகராமல் இருக்க இது மாதிரி பின் குத்தி வச்சுக்கிட்டு நீங்கள் சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் இது மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் தையல் அடிச்சுட்டு எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். அடுத்தது நம்ம ஃப்ரண்ட் பார்ட்டை ரெடி பண்ணலாம். நான் பா நெக்கு தான் ஃப்ரண்ட்டுக்கு கட் கட் பண்ணியிருந்தேன். இதே மாதிரி நெக்கை சுற்றி பின் குத்தி வச்சுக்கிட்டு அந்த ஷேப்புக்கு தையல் அடித்து எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக அர்க்கத் கொடுத்துக்கிறேன். அப்போ தான் அந்த ஷேப் வந்துட்டு கரெக்டாக வரும். நான் பானைக்கு அடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் அந்த பானைக்கு அதை டேர்ன் பண்ணுறப்ப ஊசியை குத்தி நிறுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் டேர்ன் பண்ணுங்கள். அப்போ தான் அந்த ஷேப் கிடைக்கும். இப்போ நம்ம சுற்றி தை ரஃப் தையல் போட்டு எடுத்துக்கலாம். நான் எப்போவுமே இப்போ துணி நகராமல் இருக்கிறதுக்கு இது மாதிரி பின் குத்தி வச்சுக்கிட்டு தான் தைப்பேன். இப்போ தச்சு எடுத்தாச்சு. எக்ஸ்ட்ரா பீசஸ்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம லேஸ் கொடுக்க போகிறோம். நான் லேஸ் வந்துட்டு அழகாக அந்த ஷேப்புக்கு மடித்து வச்சு பாருங்கள் பின் குத்தி வச்சுக்கிட்டேன். இப்போ அதுக்கு மேலே அப்படியே தையல் போட்டுக்கணும். நான் மேலே கீழே ரெண்டு தையல் போட்டுக்கிறேன். இந்த பார்டருக்கு மேலேயும் கீழேயும் ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன். இந்த சாரீ கிளாத்தில் இருந்துச்சு இல்லைங்களா, அந்த பார்டர் தான் நான் அப்படியே கட் பண்ணி லேஸ் ஒர்க் மாதிரி நான் இதில் யூஸ் பண்ணியிருக்கேன். பார்க்க நல்லாவே வந்துருந்துச்சு. பாருங்கள், நான் இப்போ நெக்கு ஃபினிஷ் பண்ணிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டும் பேக் ரெண்டுமே ரெடி ஆகிடுச்சி. நம்ம ஷோல்டர் வந்துட்டு ஜாயின் பண்ணி வச்சுக்கலாம். நான் ரெண்டு பக்கமும் ஆஃப் இன்ச்சு ஷோல்டருக்கு விட்டுருந்தேன். அதுக்கு நான் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ லைட்டாக இந்த பிசுறுலாம் இருக்கும்ல, அதெல்லாம் ஷேப் வர மாதிரி கரெக்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நாம் வந்துட்டு கீழே இந்த ஸ்கர்ட் பார்ட் தான் நம்ம அடிக்க போகிறோம். இப்போ வந்துட்டு மெயின் கிளாத்தும் லைனிங் கிளாத்தும் சேர்த்து ஒரு மேலே தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம அர்க்கத் பண்ணியிருந்தோம்ல ஹிப் பக்கம், அந்த இடத்துல வந்துட்டு லைனிங்கும் மெயின் துணியும் ரெண்டுமே ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. நான் ரெண்டுமே தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன், ரெண்டு பார்ட்டுமே எடுத்து வச்சிட்டேன். இப்போ நான் வந்துட்டு கையை வந்துட்டு ஜாயின் பண்ண போகிறேன். நான் பப் ஸ்லீவ் தான் கட் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, நான் லைனிங் கிளாத் வச்சு தைச்சிருக்கேன். நம்ம கைக்கு அரைஞ்சி தையல் விட்டு அடித்து திருப்பிக்கலாம். இதை அடித்து திருப்பிக்கிட்டு நான் கைக்கும் கொஞ்சம் லேஸ் தான் வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் சுற்றி இதை தையல் அடிக்கணும் இல்லையா, இது வந்துட்டு இந்த கையில் சுருக்கெல்லாம் வராமல் இருக்க இது மாதிரி பின் குத்தி வச்சுக்கோங்க. பின் குத்தி வச்சுட்டு அதை சுற்றி தையல் போட்டு நான் எடுத்து வச்சுக்கிறேன். தையல் போட்டு எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணி விட்டுருங்க. அதே மாதிரி நான் இன்னொரு கை பீஸுமே இதே மாதிரி தான் நான் தச்சு ரெடி பண்ணிக்கிறேன். பாருங்கள், ரெடி பண்ணிவிட்டு இது மாதிரி லேஸ் வச்சு தைச்சிடலாம். கைக்கு கீழே ஒரு தையல், மேலே ஒரு தையல், ரெண்டு தையல் போட்டு கை பீஸ் வந்துட்டு நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், அடுத்த கையும் நான் அதே மாதிரி நான் தச்சு எடுத்துக்கிறேன். இப்போ கை பீஸ் வந்துட்டு ரெடி பண்ணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு இந்த ஷோல்டரில் ஜாயின் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம சென்ட்ரு கை பீஸில் அர்க்கத் பண்ணியிருப்போம் இல்லையா, அந்த சென்டரும் ஷோல்டர் ஜாயின் பண்ணோம், அந்த சென்டரும் வச்சு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ரைட் சைடு ஒரு பக்கம், அடுத்து லெஃப்ட் சைடு ஒரு பக்கம் ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு மேலே இன்னொரு தையல் போட்டு எடுத்துக்கிட்டால் நம்ம கை ஜாயிண்டிங் வந்துட்டு ரெடி ஆகிடும். நான் வந்துட்டு பஃப்பில் ஃபஸ்ட்டு சுருக்கம் வச்சுக்கிட்டேன். வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ கை பீஸ் வந்துட்டு ஜாயின் பண்ணி முடிச்சாச்சு. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு ரெண்டு கையுமே. நான் வந்துட்டு ரெண்டு ரெண்டு தையல் போட்டு எடுத்துக்கிறேன், அப்போ தான் பிரிஞ்சு வராமல் இருக்கும். பாருங்கள், அவ்வளோதாங்க. மேல் பகுதி வந்துட்டு நம்ம ரெடி பண்ணியாச்சு. நம்ம இதுக்கு சென்டராக ஒரு அர்க்கத் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கை வந்துட்டு நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஆம்கோல் அளவு, ஹிப் அளவு, ஹேண்ட் அளவு எல்லாமே மார்க் பண்ணி ஸ்கேல் வச்சு கோடு போட்டுக்கிட்டு நம்ம ஜாயின் பண்ணி ரெடி பண்ணி வச்சிடலாம். இதே மாதிரி ரெண்டாவது பக்கமும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். பாருங்கள், சமமாக ஈக்குவலாக கட் பண்ணி விட்டுருங்க. எக்ஸ்ட்ரா பீஸ்லாம் கட் பண்ணி விட்டுட்டுங்கன்னா பின்னாடி நமக்கு ஓவர்லாக் போடலாம், கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, ஃப்ரண்ட் பீஸ் ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கீழ்ப்பகுதி வந்துட்டு ரெடி பண்ணலாம். நான் தையல் போட்டு வச்சுருந்தேன் இல்லையா, இப்போது நம்ம சென்ட்ரு அர்க்கத்துலேருந்து இந்த பக்கம் ஹிப்போட அளவு எனக்கு ஆறு இங்கே வைக்கிறேன். அங்கேருந்து இங்கே கீழே நான் கிராஸாக கோடு போட்டிருக்கேன் பாருங்கள். எட்டு இன்ச்சுக்கு இப்படி கிராஸாக கோடு போட்டுக்கோங்க, ஓகேவா?
இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி ஹிப் அளவு இந்த அர்க்கத் பண்ண இடத்துலேருந்து ஆறு இன்ச்சு இந்த பக்கமும் வச்சு அதே மாதிரி ஒரு எட்டு இன்ச்சுக்கு இப்படி கிராஸாக கோடு போட்டுக்கிறேன். கோடு போட்டுட்டு இப்போ மெயினும் லைனிங் துணியும் சேர்த்து ஸ்டிச் பண்ணிக்கணும் கோடு போட்ட இடம் வரைக்கும். அதுக்கப்புறமா அப்படியே லைனிங் துணியை மட்டும் தச்சுக்கிட்டு வரணும். மெயின் கிளாத்தை உள்ளே தள்ளி விட்டுறணும், சரிங்களா? அது மாதிரி தான் தைக்கணும். நான் இப்போ தைக்கிறேன் பாருங்கள். ஒரு பக்கம் மட்டும் பின் குத்தி வச்சுட்டு இப்போ தைக்கிறேன். அந்த கோடு போட்ட இடம் வரைக்கும் தைச்சிட்டு அதுக்கப்புறம் லைனிங் துணி மேலே மட்டும்தான் நான் தைச்சிட்டு வரேன் பாருங்கள். மெயின் கிளாத்தை வந்துட்டு உள்ளார் பக்கமாக நான் தள்ளி விட்டுட்டேன். இப்போ இந்த பக்கமும் அதே மாதிரி அந்த கோடு போட்ட பகுதி வரைக்கும் தைச்சிட்டு அதுக்கப்புறம் லைனிங் துணியில் மட்டும்தான் தைச்சிக்கிட்டு வரணும். லைனிங் துணி தனியாக தைக்கணும். இப்போ மெயின் கிளாத்து தைக்கிறேன் பாருங்கள். உள்ளார பக்கம் எடுத்து மெயின் கிளாத்துக்கு மட்டும் அதே மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கணும். லைனிங் தனியாக தைக்கணும், மெயின் துணி தனியாக தைக்கணும். தையல் போட்டு நான் அந்த எட்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ண பாருங்கள். அந்த இடம் வரைக்கும் தான் லைனிங் கிளாத்தும் மெயின் கிளாத்தும் சேர்ந்து தைக்கணும், ஓகேவா? இப்போ நான் தைச்சி முடிச்சிட்டேன். சைடில் பார்த்தீங்கன்னா நல்லா எந்த ஒரு சுருக்கமும் இல்லாமல் ஃபினிஷிங் கரெக்டாக வந்துடுச்சு. இப்போ நான் மெயின் பீஸும் அதாவது மேல் பகுதியும் இப்போ கீழ் பகுதியும் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம், ஓகேவா? மேலே அந்த ஷர்ட்டும் கீழே ஸ்கர்ட் பகுதியும் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். நம்ம ரெண்டு இதுவுமே சென்ட்ரு அர்க்கத் பண்ணி வச்சுருந்தோம். அந்த சென்டரும் சென்டரும் வந்துட்டு நம்ம ஜாயின் பண்ணி வச்சுக்கிட்டு நம்ம சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கணும். நான் சுற்றி தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம ஹிப்புக்கிட்ட ஒரு எட்டு இன்ச்சுக்கு கிராஸாக கோடு போட்டோம் இல்லைங்களா, அதுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக ஷேப்பு வந்திருக்கு பாருங்கள். அதுக்காக தான் நான் அப்படி கிராஸாக போட்டு வச்சுருந்தேன். நீங்கள் இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹிப்பு கிட்ட வந்துட்டு அந்த வளைவு அழகாக வரும். அவ்வளோதாங்க, ஃப்ராக் வந்து தச்சு முடிச்சாச்சு. நான் இதுக்கு நாட் வந்து தனியாக தச்சு எடுத்துக்கிட்டேன். அது வீடியோவில் நான் காட்டலை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகாக வந்திருக்கு. ஒரு சிம்பிளாக தச்சிருக்கும், ஆனால் பார்க்க வந்துட்டு நல்ல லுக்காகவே வந்திருக்கு இந்த ட்ரெஸ்ஸு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.